வணக்கம். மீன ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டில் தடைகளும் தடங்கல்களும் அதிகப்படியான போராட்டங்களும் தரக்கூடிய அமைப்பில் கிரகநிலை. மீனராசிக்காரர்கள் பொறுமைசாலிகள். பொறுமை மிஞ்சினால் அதிகப்படியான கோபமும் ஆத்திரமும் அடையக்கூடியவர்கள். உடனே சுமூக நிலைக்கு திரும்ப வரக்கூடிய நல்ல மனம் படைத்தவர்கள். நம்பியவர்களை ஏமாற்றாதவர்கள். நம்பிக்கை துரோகங்களை தாங்க முடியாதவர்கள். வாழ்க்கையில் ஆரம்ப காலம் என்பது அதிகப்படியான சிக்கல்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கும். இது அனைத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு எண்ணற்ற நற்பலன்களை பெற்று யாராலையும் தடுக்க முடியாத, யாராலும் உங்களுக்கு கெடுதல் செய்ய முடியாத மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை அடையக்கூடிய ராசியாகவே இருக்கும் மீனராசி. மீனராசி என்பது இரட்டை மீன் சுற்றி வருவது போல் சின்னம் இருக்கும். இது உங்களுக்கு எப்பொழுதுமே மக்கள் மீது, சொந்த பந்தங்கள் மீது அன்பும் பாசமும் அரவணைப்பும் இருக்கும். ஆனால் மக்களோ சொந்த பந்தங்களோ உங்களுக்கு உதவியாக இருக்க மாட்டார்கள். பல நாட்கள் இதை நினைத்து மனம் கஷ்டப்பட்டது உண்டு. சரி சரி இந்த ஆண்டு குரோதி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் ராகு பகவான். ஜென்மத்தில் ராகு இருந்தால் கலகங்கள் இல்லாமல் இருக்காது, கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, துன்பங்கள் இல்லாமல் இருக்காது. ஆனால் குரு பகவானின் ராசி என்று சொல்லக்கூடிய மீனராசிக்காரர்கள் பொறுமையாக இருப்பவர்கள். இன்னும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் உங்களிடத்தில் இருந்தால் இந்த ராகு கேதுக்கள் பயிற்சி வரையில் பொறுமையாக இருந்துவிட்டால் பாதகங்கள் பெரிதளவு உங்களுக்கு வராமல் காப்பாற்றி கொள்ளலாம். ஏழாம் இடத்தில் கேது பகவான் உறவு சிக்கல், நண்பர்களுடைய எதிர்ப்பு, நண்பர்களிடையே சில கருத்து வேறுபாடு, நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு சில நேரங்களில் தடைகளை செய்வார்கள். மனம் குழப்பமடையும் அளவிற்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். ஆகையால் ராகு கேதுக்கள் என்பது சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம், பல வகையிலும் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற அமைப்பில் அமைந்துவிடும். பொறுமையாக இருந்தால் போதும். இதற்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது ராகு கேது ராகு கேது ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய காளஹஸ்தி மற்ற நவகிரக கோயிலுக்கு சென்று வரலாம். வெளியூர் போக இயலாதவர்கள் அருகில் உள்ள நவகிரகங்களை நவகிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வருவது மிகவும் கெடு பலன்களை குறைத்து நற்பலன்களை தரும். அடுத்ததாக ஏழரை சனியாக சனி பகவான் இருப்பதிலேயே சனி பகவான் மட்டும்தான் படுபாதகத்தை செய்து விடுவார். காரணம் ஏழரை சனி. ஏழரை சனி என்றாலே பாதகமா, கஷ்டமா, நஷ்டமா, துன்பமா என்று கேள்வி வரும். ஆனால் ஏழரை சனி என்பது எந்த நிலையில் செயல்படும், எந்த நிலையில் பாதகத்தை தரும் என்பது அவர்களுடைய ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த நிலையில் சனி பகவான் பாதகராக அமர்ந்திருந்தால் சொந்த ஜாதகத்தில் பாதகத்தை செய்வார். இதனுடன் தசாவும் வலுக்குன்றி, அதாவது தசாவும் வலுவிழந்து பாதக தசாவாக இருந்தால் பல வகையிலும் பாடாய் படுத்திவிடும் இந்த ஏழரை சனி. ஏழரை சனியில் விரயச்சனியாக தான் சனி பகவான் இருக்கிறார். கையிருப்பை கரைப்பார், கடனாளிகளாக மாற்றுவார். அதுவும் சொந்த நலனுக்காக வீடு கட்டுவதற்கு, இடம் வாங்குவதற்கு, சொத்து சேர்ப்பதற்கு, திருமணம் செய்வதற்கு, வீடு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு, நல்ல வேலையில் சேர்வதற்கு, சேர்ந்திருக்கிற வேலையில் வந்து உயர்வை பெறுவதற்கு, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களுக்கு உங்களுக்கு பணம் விரயம் வந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு தசா சரியில்லாதவர்களுக்கு வீண் விரயங்களை கொடுக்கும், குழப்பங்களை கொடுக்கும். பணத்தால் பிரச்சனை, நிலத்தால் பிரச்சனை, சொந்த பந்தங்களால் பிரச்சனை என்று தொடர்ந்து தோல்விகளையும் துன்பங்களையும் கொடுத்து கொண்டு இருக்கும். ஆனால் பாதகம் என்பது ஜென்ம ராசியில் சனி பகவான் அமரும் போதுதான்.
ராகுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் கூட சில நேரங்களில் சனி பகவானை போல தனி மனிதர்களாக மாற்றுவார், ஆதரவில்லாத மனிதர்களாக உருவாக்குவார், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மையை உருவாக்குவார், தனிமையில் அமர்ந்து மனம் சங்கடப்படும் அளவிற்கு கஷ்டங்களை கொடுப்பார். சனி பகவானுக்கு சற்றும் சளைத்தவர் இல்லை ராகு பகவான். ஆகையால் மிக கவனமாக இருக்க வேண்டும் மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு சனி, ராகு, கேது பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது குரு பகவானாவது நல்ல நிலையில் இருக்கிறாரா என்றால் இல்லை. பொருளாதாரத்தின் அதிபதி உங்கள் ராசியினுடைய அதிபதி. ஆனால் மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது கடுமையான உழைப்பிருக்கும், உழைப்புக்கு தக்கவாறு பலன் இருக்காது. கையிருப்பு கரையும், சேருவது மிகவும் கடினமாக இருக்கும். உழைப்பால் அதிகப்படியான கஷ்டங்களும் நஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது முயற்சிகளிலும் சிறு தடைகளை கொடுப்பார். ஆனால் குரு பகவானின் மூன்று பார்வையும் மிகவும் வலிமையாக இருக்கிறது. ஆகையால் குரு பார்வைக்கு கோடி நன்மை சொல்லுவாங்க. அந்த பார்வை பலமாகப்பட்டது கட்டாயமாக உங்களுக்கு நற்பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். தடைகள் இருந்தால் விலகுவதற்குண்டான வழியும், சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும்போது ஒருவரால் உங்களுடைய குழப்பங்கள் தீர்ந்து மன நிறைவும் மன நிம்மதியும் அடையக்கூடிய அளவிற்கு குரு பகவான் பார்வையாகப்பட்டது பலத்தை சேர்த்து வழியை நல்ல நிலையில் உருவாக்கி உங்களுக்கு கொடுக்கும். குரு பகவானின் மூன்று பார்வையும் மிகவும் சிறப்பாக இருப்பதினால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு பாதகத்தை தந்தாலும் குரு பார்வை அனைத்து பாதகத்திலிருந்து உங்களை காப்பாற்றி மிகவும் சிறப்பான பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். தசா சரியில்லாதவர்கள் நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தால் பாதகங்கள் குறையும். சனி பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும் விரய சனியாக இருக்கும்போது பெரிதளவு பாதகத்தை செய்ய மாட்டார், கெடு பலன்களை செய்ய மாட்டார். அப்படி செய்வதாக இருந்தால் பொருள் விரயம், பண விரயம், உங்களுடைய உறவுகளால் சில சிக்கல்கள், உறவுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கொடுப்பார். மீனராசிக்காரங்க தான் எப்பவுமே மிகவும் சாமர்த்தியசாலியாச்சே. எந்த நேரத்தில் எதை செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி செய்தால் இதிலிருந்து நாம் மீண்டு வர முடியும் என்பதை ஆலோசனை செய்து செய்யக்கூடிய இந்த மீனராசிக்காரர்களுக்கு சற்று பொறுமையும் அமைதியும் இருந்தால் பாதகங்கள் கூட உங்களுக்கு சாதகமாகவே மாறும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.